குருவாகி வந்து அருளினான் கந்தன். Astro Life அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமி அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு மார்கழி மாதத்துக்குரிய ராசி பலனை காணவிருக்கிறோம். மார்கழி மாதத்தில் 12 ராசிகளும் கடந்து வரக்கூடிய சூழல்கள் என்ன, எப்படி கடந்து வரலாம் என்பதை சிறப்பாக காணலாம். மார்கழி மாதம்னாலே நமக்கு சூரியன் தனுசு ராசிக்கு செல்வதை தான் சொல்கிறோம். இந்த மாதம் இறை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. ஏன்னா தேவர்களுக்கு பகல் பொழுது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மாதம் 30 நாளும் அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபடும் பொழுது நம்மளுடைய பிரார்த்தனைகள் நிச்சயம் நிறைவேறும் வரும் வருடத்திற்குள். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகள் பார்த்திங்கன்னா மேஷத்தில் குரு, கன்னியில் கேது, துலாமில் புதன் சுக்கிரன், விருச்சகத்தில் செவ்வாய், தனுசில் சூரிய பகவான், கும்பத்தில் சந்திர பகவான், நமக்கு கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி நிலையில், மகரத்தில் சந்திர பகவான். இந்த மாதம் பார்த்திங்கன்னா குரு 15ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். புதன் நமக்கு 12ஆம் தேதி விருச்சகத்திற்கும், அவரே 17ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அவரே 22ஆம் தேதி தனுசுக்கு செல்கிறார். செவ்வாய் இந்த மாதம் 11ஆம் தேதி தனுசுக்கு செல்கிறார். சுக்கிரன் இந்த மாதம் 9ஆம் தேதி விருச்சகத்துக்கு செல்கிறார். இந்த கோள்களின் கோச்சார நிகழ்வால் 12 ராசிக்கும் நடைபெற இருக்கும் துல்லிய பலன்களை தனித்தனி பதிவுகளாக 12 பதிவுகளாக காணலாம். இந்த மாதம் என்ன மாதிரியான இறை வழிபாடுகள் செய்யணும், அதன் மூலம் எப்படி வாழ்க்கையில் எளிமையான வழிபாட்டால் அதிக பலனை அடையலாம் என்பதை பதிவின் இறுதியில் காணலாம். பதிவினை முழுமையாக கேளுங்க. ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த மார்கழி மாதம் எப்படி கடந்து வரலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரிஷபராசிக்கு ஒரு நார்மலான மாதமாகவே இருக்குது. ஒரு இல்லைம்மா ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் செய்யணுமா, கொஞ்சம் கொஞ்சம் எஃபர்ட் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்றவங்களுக்குலாம் ஒரு 9 நாள் இருக்குது. 9 நாளில் எவ்வளோ கூடிய மட்டும் எஃபர்ட் போட முடியுமோ தாராளமாக போட்டுக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த மாதம் இருப்பதை வைத்து கடந்து வந்துட்டிங்கன்னா பெஸ்ட்டுன்னு என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லிடுவேன். ஏன்னா ராசி அதிபதி 6 7 என்ற ஸ்தானங்களில் பயணிப்பார். உங்களுக்கு 8ஆம் இடத்துல இந்த 3 கிரக கூட்டணி இருக்குது. யார்? சூரியன், செவ்வாய், புதன் என்ன பண்ணுவார்? துலாம், விருச்சகம், தனுசுன்னு பயணித்து கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டம் நம்மளுக்கு கெரியர் தான் எப்போவும். கெரியருக்குரிய கிரகம் நம்மளுக்கு சனி 10இல் நல்லா அழகாக உட்காந்துருக்கிறாரு. உங்களுக்கு 6க்கு உடைய சுக்கிரன் 7 6ன்னு பயணிக்கிறாரு. தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஓகே. தொழிலில் ஒரு மாற்றம் பண்ணுறது செய்யறது இதெல்லாம் மாத ஆரம்பத்தில் நீங்கள் எஃபர்ட் போட்டுருங்க. அதுக்காக நான் முயற்சி பண்ண போகிறேம்மா, நான் ஒரு இடம் மாறுதல் செய்ய போகிறேன், நான் அதுக்காக ஒரு விண்ணப்பம் பண்ண போகிறேன் செய்கிறேன்றவங்களாம் மாத ஆரம்பத்தில் போட்டுருங்க. தொழிலால் ஒரு வருவாய் இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த தொழில் செய்கிற இடத்துல கொஞ்சம் நல்லா கவனமாக இருக்கணும். ஒரு மேலதிகாரி, உடன் பணிபுரிபவர்கள் இவங்ககிட்டலாம் கொஞ்சம் கவனமாக இருப்பது. அதே போல் அங்கே பேச்சு, அங்கே நம்ம ஏதோ நம்ம கம்யூனிகேஷன் பண்ணுறோம் இல்லையா, இந்த கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் செய்கிற இடத்துல தொழிலை பற்றியோ தொழில் செய்கிறவங்களை பற்றியோ மற்றவங்களை பற்றியோ எதுவும் பேசிடக்கூடாது. நம்ம சின்னதாக நம்ம ஏதோ சாதாரணமாக சொல்ல போனால் அது வேறு விதமாக பூதாகரமாக ஆகிவிடும். ஆனால் இந்த பேச்சுக்கள் எல்லாம் கொஞ்சம் கவனம் இருக்கணும். அதே போல் நமக்கு இந்த காலகட்டம் பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் இதுலேயும் சொல்லியாச்சு. ஏன்னா 2 5 கூடியவர் 8க்கு போய் உட்காந்துட்டார். ஒரு சிலருக்கெல்லாம் தசாபுத்திலாம் சிறப்பாக இருந்தால் நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் வரும். அதே போல் உயில் சொத்து இதெல்லாம் எனக்கு இந்த காலம் கிடச்சிருச்சுமா அப்படின்னு சொல்லக்கூடிய, ஏன்னா பூர்வீகத்தில் இருந்ததுமா எங்கள் தாத்தன் போட்ட சொத்துலாம் இப்போ கிடச்சிது. அது யாருக்கு நல்லா தசாபுத்தி போகுது, ஒரு 9 11 இதெல்லாம் கனெக்டிவிட்டி ஆகிடுச்சு அப்படின்றவங்களுக்குலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். 10ல் இருக்கக்கூடிய சனி பொருளாதாரத்திற்கு சிறப்பு, உடல்நிலைக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். இதையும் இங்கே வந்து இண்டிகேஷன் பண்ணியாச்சு அப்படின்னா அப்போ என்னதாம்மா பண்ணுறது இந்த மாதம் அப்படின்றவங்களுக்கு அப்படியே இருக்கிறத வச்சு தொழிலாக ஓரளவு நல்லா வருமானம் வருது, சம்பளம் வருது, ஒரு பிரச்சனையே இல்லை, போயிட்டே இருக்குன்னா அதை அப்படியே வந்து கடந்து வந்துருங்க. முயற்சி பண்ணுறாமா இல்லை இதுக்கு ஏதாவது ஒரு பண்ணால் ஒரு பெனிஃபிட் கிடைக்கும், ரொம்ப நாள் இல்லைன்றவங்க மாதம் ஒரு 9 தேதி 10 தேதிக்குள்ளே அதுக்கான செயல்பாடுகளை செய்துட்டு அப்படியே வந்து கடந்து வந்துருங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் பெண்களுக்கு கொஞ்சம் உடல்நிலையில் வந்து கொஞ்சம் கவனம் இருக்கட்டும். அதே போல் சுப நிகழ்வுகளை கலந்து கொள்வது, ஏன்னா குருவும் வந்து வக்கர நிவர்த்தி ஆகிடுவார். சுப செலவினங்கள்லாம் இருக்கும். ஒரு ஆடை ஆபரண சேர்க்கை, ஒரு அத்தியாவசிய பொருள் சேர்க்கை இதெல்லாமே இருக்கும். ஒரு சுப நிகழ்வுகளை கலந்து கொண்டு அதை நம்ம இந்த மொய் எழுதுறதே ஒரு பெரிய வட்டி இல்லாத கடன். அதுக்கு நிறைய எதிர்பார்த்ததை விட கல்யாண பத்திரிக்கை நிறைய வந்துருச்சு, கல்யாணத்துக்கு போக வேண்டியது இருக்குது, இல்லை பேசி முடித்தாங்க, இல்லை இந்த பொண்ணு பார்க்குற இதெல்லாம் வந்து இப்போ நிறுத்த வேண்டாம். ஒரு சிலர் அந்த பொண்ணு பார்க்குறது பேசுறது இதற்கான விவரங்களை எல்லாம் மாத ஆரம்பத்தில் நீங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ஒரு வாரத்தில் அதை பார்க்குறது, பொருத்தம் பார்க்குறது, செய்கிறதெல்லாம் கொஞ்சம் அந்த அனலைஸில் வச்சுக்கோங்க. அதுக்காக அப்படியே மொத்தமாக டோட்டலாக தூக்கி வச்சு ஓரம் கட்டிடணுமான்லாம் கிடையாது. மார்கழி மாதம் வந்து முகூர்த்தமும் பால் காய்ச்சும் கிரகப்பிரவேசம் மட்டும்தான் வைக்கக்கூடாது. மற்றபடி விசாரிக்கிறது, போகிறது, 4 பேர்கிட்ட சொல்கிறது, அந்த அதற்கான ஆயத்த பணிகளெல்லாம் தாராளமாக மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் அரசு துறை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. தசாபுதிலாம் சிறப்பாக இல்லைன்னா அந்த ஃபைன் கட்ட வேண்டிய வேலை வரும். இது வந்து நீங்கள் டிராஃபிக் போலீஸ் கிட்ட மாட்டி நீங்கள் இந்த லைசன்ஸ் இல்லாமல் பணம் கட்டுறது, இல்லை இந்த இன்சூரன்ஸ் கட்டாமல் பணம் கட்டுறது ஒரு சிலருக்கு ஏற்படும். இல்லை ஒரு சிலருக்கு வந்து இந்த அரசாங்கத்துறையில் இடம் எடுத்துகிட்டு எனக்கு இது பிரிட்ஜு வருது, மேம்பாலம் வருது, அது மாதிரி எடுத்துக்கிறாங்க அப்படி சொல்லி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். கவனமாக இருந்து கொள்வது சிறப்பு. இப்போ கொஞ்சம் வேறு மழை காலமாகவும் இருக்குது. ஏன்னா அந்த புயல்லாம் மாறி மாறி வருதுன்னா இயற்கை பேரிடர்கள்லாம் நிறைய இருக்குன்னுவாங்க. அப்போ இடி மின்னல்லாம் வந்தால் வெளில போகக்கூடாது, இதையும் இங்கே உறுத்துக்கோங்க. அது மாதிரி ஒயர் எங்கேயாவது அறந்துருதுன்னா அதுலேயும் வெட்டுக்காயம் இதெல்லாம் கவனமாக இருக்கணும். ஏன்னா 8ல் செவ்வாய் சூரியனோட நம்மளுக்கு ஏற்கனவே அங்கே புதனம் வந்துடுவார், குருவுடைய பார்வை இருக்கும். ஆண் பெண் பெரும்பாலும் ஆனால் ஆடவருக்கு இந்த ஹைட்ரோசில் சொல்கிற இந்த விதைப்பை பிரச்சனை, பிறப்புறுப்பு சார்ந்த பிரச்சனைகள்லாம் வந்தோம். பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை கோளாறுகள். ஏன்னா ஏற்கனவே நமக்கு சொல்லியிருக்கிறோம், நம்ம ரிஷபராசிக்கு வருமானம் நல்லா இருக்கும், மன அழுத்தம் தான் எல்லா நோய்க்கும் காரணம்னு சொல்லியாச்சு. அப்போ ஸ்ட்ரெஸ் இல்லாமல் முதல்ல பார்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப சிறப்பு.
ஹெல்மெட் இல்லாமல் வெளில போகக்கூடாது இந்த காலகட்டம். வண்டியில் போகணுன்னாலே எப்போயுமே ஹெல்மெட் இல்லாமல் போகக்கூடாது. ஆனால் இந்த மாதம் ரொம்ப இருக்கணும். உஷ்ணம் சம்மந்தப்பட்ட நோய்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் நான் ஏற்கனவே ஓகே சொல்லிட்டேன். ஒரு சிலர்லாம் இயற்கை சம்மந்தப்பட்ட அந்த விவசாயம், இயற்கை சம்மந்தப்பட்ட பொருட்கள்லாம் விற்பனை பண்ணுறதுலாம் ரொம்ப சிறப்பாக செய்யக்கூடிய காலகட்டம். அதிலலாம் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கிறதுலாம் இருக்கும். தண்ணி நிறைய குடிக்கணும் அந்த காலகட்டம். தண்ணி நிறைய குடிக்கும்போது அந்த யூரினரி இன்ஃபெக்ஷன்லாம் இல்லாமல் இருக்காது. ஏன்னா ஏழில் சுக்கிரன் இதையும் வந்து இங்கே உறுதிப்படுத்திடுவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து தான தர்மம் பண்ணுறது, நிறைய கோயில்களுக்கு ஒரு சிலர்லாம் சொத்துலாம் எழுதிப்பாங்களே, எங்கள் தாத்தன் பாட்டன் காலத்துலலாம் வந்து ஊர்லலாம் எழுதி வச்சோன்னுவாங்களே, அதெல்லாம் இந்த தசாபதி நடக்கும்போது வயதில் மூத்தவங்களாக இருந்தால் கோயிலுக்கு தானமாக எழுதி வைக்க போகிறேன், என்ன தான் எங்களுக்கு எழுதி வைக்கிறது, என் பேர் நாளை பின்னாடி 4 பேருக்கு தெரியணும், அதுக்காக எழுதி வச்சேன்னு அந்த மாதிரி வயதில் மூத்தவர்கள் இந்த காலகட்டம் செய்வாங்க. தொழிலே ஒரு சிலராக செய்கிறோம். தசாபதியில் சிறப்பாக இருக்குது. 11ஆம் அதிபதி சனி ராகுலாம் 10ல் தொடர்பு கொண்டுருச்சு. இதுக்கு 2 6 சப்போர்ட் பண்ணுற மாதிரி இப்போ கிரகம் அமைந்திருக்கு. 10ல் சனி, 2 6 நல்லா சப்போர்ட் பண்ணுது. 8ஆம் இடத்துல, 8ஆம் இடம் வந்து தொழிலுக்கு 11ஆம் இடம். நல்லா தசாபுதிகள்லாம் போய் உங்கள் கிரக அமைப்புகள்லாம் இருந்துச்சுன்னா வழி வழியாக நாங்கள் வந்து இப்போ பிஸ்னஸ் பண்ணிட்டு வரோம். இந்த காலத்தில் பெரிய அம்பானி மாதிரி வெளில பேர் தெரிகிற அளவுக்கு பல கிளை நிறுவனங்களை கூட உருவாக்குவீங்க. ஏன்னா ராகு உங்களுக்கு கொடுக்குற மாதிரி அமர்ந்துட்டாருன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். பொருதா ராசியில் குரு வீட்டில் எனக்கு 8 11 கூடியவர், வம்பு வழக்கு பிரச்சனையே அவர் தான் கொடுக்க போகிறாரு, திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போகிறவர், அதுவும் நடக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் மட்டும் தசாபதி சிறப்பாக இருந்ததுன்னா எதிர்பாராத லாபங்களும் திருப்பங்களும் உண்டு, எச்சரிக்கையாகவும் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஏன்னா 8இல் இருக்கக்கூடிய இந்த 3 கிரக கூட்டணி, இதுக்கு தசாபுதி தான் இதனுடைய அளவீடுகளை ஏற்படுத்தும். அதனால் தசாபுதிகள் சிறப்பாக இல்லாத போது இருக்கிறத வைத்து அப்படியே கடந்து வந்தோம்னா, மற்றபடி உங்களுக்கு ஒரு சில விஷயம் முக்கியமாக நான் முடிவு எடுக்கணும்னா ஒரு 10 தேதிக்குள்ளே அப்படியே எடுத்துருங்க. அதுக்கப்புறம் அப்படியே இருப்பதை வைத்து கடந்து அப்படியே சைலண்ட்டாக வந்துடணும். உறவுகள் விஷயத்தில், அதே போல் அண்டை அயலார் விஷயத்தில், கூட பிறந்தவங்களோட வாக்குவாதத்தை தவிர்த்துக்கணும். தந்தையின் உடல்நிலையில் கவனம் வேணும். தாயினுடைய உடல்நிலையிலையும் இந்த காலகட்டம் கூடுதல் கவனம் இருப்பது ரொம்ப சிறப்பு. தசாபுதியே சிறப்புன்னா உங்கள் உடல்நிலையும் இங்கே சொல்லியாச்சு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் எதிரி எங்கேருந்து தான் வருவான்னு தெரியாது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு சிலர்லாம் இப்போ அந்த காலகட்டம் வந்து பொண்ணு கேட்க போகிறேன் அப்படின்ற, பொண்ணு பார்க்க போகிறேன், செய்ய போகிறேன், அரசல் புதுசாக கேட்கலாமா அப்படின்றவங்களுக்குலாம் அந்த பொண்ணு வீடு சைடு நீர்நிலையோரமாக இருக்கிற மாதிரி இருக்கிற பொண்ணுங்களாம் பெருமளவு செட் ஆகக்கூடாது வாய்ப்புலாம் இப்போ அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் அந்த மாதிரி சம்மந்தம் வரும்போது அதை கொஞ்சம் நல்லா ஒரு ஆழமாக பார்த்து விசாரித்து அதில் வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஃபேவர் அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் ஜீவசமாதி வழிபாடு கண்டிப்பாக வச்சுக்கணும். மெடிடேஷன் யோகா, பெண்களுக்கு இந்த காலகட்டம் மெடிடேஷன் யோகா உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம்னு சொல்லியாச்சு. வேலை செய்கிற இடங்கள்லாம் தசாபதிலாம் சிறப்பாக இருக்கும்போது பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். ஆஸ் யூஷுவலாக அப்படியே கடந்து வந்துருங்க. பெரும்பாலும் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, புதுசாக முயற்சிக்காதீங்க. இருக்கிறது ப்ராஃபிட்டாக போனால் நல்லபடியாக வந்துடணும். முயற்சி செய்கிறதுக்கு நம்ம ஒரு வாரத்தில் எல்லா முயற்சியும் நம்ம பண்ணிவிட்டு அதோட அமைதியாக அந்த வழியிலேயே நம்ம சைலண்ட்டாக வந்துடணும். ஏன்னா அதற்கப்புறம் நம்மளுக்கு இருக்கக்கூடிய கிரகநிலைகள், நம்ம திருமணமே பார்க்குறோம் செய்கிறோம் அப்படின்னா தேவையில்லாமல் குடும்ப உறவுகளில் ஒரு வாய் பிரச்சனை, இல்லை மனைவி வழி கணவன் வழி வீட்டில் தேவையில்லாத பிரச்சனை, உறவில் இருக்கிறவங்க புது காதல்லாம் உருவாகுமா அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் தேவையில்லாத உறவுகளில் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களே வாக்குவாதங்களை தவிர்த்துக்கணும். இப்போ போய் வீட்டில் பேசுகிறவங்களாம் பேச்ச ஆரம்பிக்கக்கூடாது. இந்த காலகட்டம் அதுக்கு உச்சிதம் கிடையாது. அடுத்து வரக்கூடிய காலகட்டம் இது பண்ணுங்கள். லவ் ப்ரப்போசல் சொல்ல போகிறேன் செய்ய போகிறேன்றவங்களாம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இதுக்கெலாம் அடுத்த மாதம் வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். தேவையில்லாத வாக்குவாதங்களை எந்த உறவுகள்கிட்டுமே வச்சுக்க கொள்ளக்கூடாது. அப்போ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் தொழிலை அப்படியே கடந்து வந்துடணும். முயற்சி செய்வது, இதை திருப்பி உங்களுக்கு சொல்கிறேன், முயற்சி செய்வது முற்பகுதி ஒரு வாரத்துக்குள்ளே செஞ்சிடணும். அதுக்கப்புறம் இருப்பதை வைத்து அப்படியே கடந்தோம்னா பணம் சார்ந்த விஷயங்கள், ஜாமீன் சார்ந்த விஷயங்கள், பத்திரம் வாங்குறது, அதே மாதிரி இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஆராய்ந்து ஆய்வு செய்து வச்சுக்கோங்க. ஏற்கனவே பெரும்பாலும் நான் என்ன தான் சொன்னாலும் மார்கழி மாதம் நீங்களும் செய்ய போகிறது கிடையாது. அதனால் கொஞ்சம் ஆற போடுவது ரொம்ப சிறப்பு. இந்த காலகட்டம் உடல்நிலையிலையும் நம்ம உறவுகள்கிட்டையும் இரவு நேர பயணங்கள்லேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசு துறை சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம். வெளியில் போகிறோம், சந்திராஷ்டம தினங்களில் வெளில போகிறோன்னா வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட ஆவணங்களை சரியாக எடுத்து செல்லுங்க. அதே போல் தேவையில்லாமல் எங்கேயாவது பிரச்சனை வம்பு இருந்துன்னா போய் பேசுனீங்கன்னா ஒரு நாளாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்து ஜவாப் சொல்கிற மாதிரி ஆகிடும். இதையும் இங்கே வந்து பார்த்துக்கொள்ளணும். தோல் நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், யூரினரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பிறப்புறுப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தலை சார்ந்த பிரச்சனை, இருதய பயம், உஷ்ணம் சம்மந்தப்பட்ட நோய், இதெல்லாம் யார் யாருக்கு இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு ஆறாம் இடம்லாம் சம்மந்தப்படும் போது இன்னும் ஸ்ட்ராங்காக அங்கே இதுவாக, அதாவது இது எங்கள் இதுலேயே யாருக்குமே வரலாங்க, இந்த தசை இந்த நேரத்தில் வந்துருச்சு, இது ரொம்ப நீண்ட நாளாக எனக்கு இருக்கிற மாதிரி ஒரு பிணியாக மாறிவிட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துடக்கூடாது. நோயின்னா 2 நாளில் வந்துட்டு போயிடும். இந்த காலகட்டம் பிணியாக வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். அதனால் இப்போ ஒரு 60 வயதுக்கு மேலே இருக்கும், 50 வயதுக்கு மேலே இருக்குன்னா சின்ன உடல் உபாதையாக இருந்தாலும் மாஸ்டர் எடுத்து செக்கப் பண்ணுவது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. குறிப்பாக வந்து வேலை சார்ந்த விஷயத்தில் இருக்கிறோம், நம்ம சிறப்பாக எங்களுக்கே சனிதசாவே போய்கிட்டு இருக்குது ஒரு சில ராசி லக்னங்களை பிறந்தவங்களுக்கு அப்படின்றவங்களுக்கு 45 வயது மேலே இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு 50 வயது இருந்தால் உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தசாபுத்திலாம் கை கொடுத்ததுன்னா அதான் நான் சொல்லிட்டேனே, அம்பானி ஃபேமிலியில் அப்படி வழி வழியாக வரணும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது. அதெல்லாம் அவங்க சுய ஜாதகத்தை பார்க்கும்போது தான். இந்த நடக்கக்கூடிய தசாபுத்தி உங்களுக்கு பொருளாதாரத்தை சார்ந்து ஊக்கப்படுத்துதா இல்லை உறவுகள் சார்ந்து உங்களுக்கு ஊக்கப்படுத்துதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டும்தான் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ரிஷபராசி இந்த மாதம் ஆரம்பத்தில் முயற்சியை போட்டு செயல்களை செயல்படுத்தி கொண்டு நம்ம ஒரு வாரத்துக்கு அப்புறம் அப்படியே 10 நாளுக்குள்ளே சைலண்ட் ஆகி இருப்பதை வைத்து அப்படியே கவனமாக அனைத்து விஷயங்களிலும் கடந்து வந்து விடுவது சிறப்பு. இந்த மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் ஜீவசமாதி வழிபாடு. அதே போல் அம்பாள் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. சந்திரன் உங்கள் ராசியில் தான் உச்சமாகும். இந்த அம்பாள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு அலங்கரிக்கப்பட்ட அம்பாள் சுக்கிரனின் அம்சம் ஆவாள். காஞ்சி காமாட்சியை வழிபடுவதும் ரொம்ப சிறப்பு. பஞ்ச கவசங்கள் சொல்லியிருக்கேன். இந்த பஞ்ச கவசங்களை ஃபாலோ பண்ணுங்க, ரொம்ப சிறப்பு. ரிஷபராசிக்கு புது வருட பலன்களும் ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கேன். நல்லா ஒரு என்ன சொல்கிறது, தடம் பதிக்கக்கூடியவர்கள்னு சொல்லியிருப்பேன் நான். அது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இப்போ போடுற எஃபர்ட்டுக்கெல்லாம் அப்படியே வந்து வாழ்நாள் முழுவதும் ஒரு சிறப்பான வழித்தடத்தை அமைத்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக வரக்கூடிய இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதற்கான முயற்சிகளுக்காக நிறைய உழைப்பு போடுங்க. எப்படிலாம் வியூகம் அமைக்கலான்னு உங்கள் புத்தி கூர்மையை செயல்படுத்துங்கள். இந்த மாதம் கோபத்தை கழித்து பொறுமை நிதானத்துடன் அப்படியே கடந்து வந்துடுவது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லியாச்சு. சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. குழந்தைகளை வந்து தனியாக வந்து வெளியில் விடுவது செய்வதில் அந்த காலகட்டம் இருக்கக்கூடாது. குழந்தைகள்கிட்ட வந்து கடுமையும் காட்டாதீங்க. தோலை தட்டி கொடுத்து நட்பு போல் அவங்கக்கிட்ட பழகுவது ரொம்ப சிறப்பு. குழந்தை பிறப்புக்கான விஷயங்களுக்கான வைத்தியங்கள்லாம் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டம் கைகூடும். அதற்கான முயற்சிகளை எல்லாம் கைவிடாதீங்க, தொடர்ந்து பண்ணிக்கிட்டுங்க. உணவு மூலமும் அதே போல் நம்ம வைத்தியத்தின் மூலமும் இந்த காலகட்டம் வைத்தியம் மட்டும் பண்ணக்கூடாது. இறை வழிபாடு, உணவு மூலம், அதே போல் இறைவனுடைய அனுகிரகமும் இந்த காலகட்டம் கிடைக்கணும். மூணு வைத்தியம், உணவு பழக்கம், இறைவனுடைய அனுகிரகம், மூணுத்தோடையும் நீங்கள் முயற்சிக்கும் பொழுது குலதெய்வ வழிபாடு வச்சுக்கோங்க. குலதெய்வ வழிபாடெலாம் செய்யும்பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். குலதெய்வத்தை போய் வழிபட்டு வந்தவுடனே உங்களுக்கு எல்லாத்திற்கும் ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு வழி கிடைக்கும். வருஷம் பிறந்தாலும் சரி, ஒவ்வொரு கிரகங்கள் பயிற்சி ஆகும்போதும் சரி, உங்களுக்கு அனைத்தும் சிறப்பான பலன்கள் நடக்கும். 24 வரைக்கும் எஃபர்ட் போடுறோம். அதற்கப்புறம் அந்த முயற்சிக்கான பலன்களை எல்லாம் சிறப்பாக அடைய போகிறவங்க தான் நீங்கள். இந்த மாதம் கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்கணுன்றது வலியுறுத்தப்படுகிறது. மார்கழி மாதம் வழிபாட்டுக்குரிய மாதம்னு சொல்லிட்டு அந்த மார்கழி மாதம் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி ரொம்ப சிறப்பு. அன்று காலையில் வந்து பரமபத வாசலை கடந்து பெருமாள் வருவார். இதை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து சொர்க்க வாழ்க்கை உண்டு, நம்ம பாவங்கள்லாம் குறைக்கப்பட்டு இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதற்கு மார்கழி 7ஆம் தேதி டிசம்பர் 23/12/2023 சனிக்கிழமை அன்னைக்கு வருது. அந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பதும் ரொம்ப சிறப்பு. பெருமாளை அன்றைக்கு எல்லாருமே பார்க்கலாம். நம்ம ஸ்ரீரங்கம் போக முடியலனாலும் நம்மளுக்கு சேனலில் போட்டுருவாங்க. தாராளமாக எழுந்து பெருமாளை நமஸ்கரித்து நம்ம வாழ்க்கைக்கான அனைத்து விதமான தேவைகளும் நிறைவேறணும்னு கோவிந்தா கோவிந்தா என்று அவன் நாமத்தை சொல்லலாம். கோவிந்தா என்று சொல்லும் பொழுது அங்கு இன்பம் மட்டுமே இருக்கும், துன்பங்கள் அடியோடு அகற்றப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த மாதம் வந்து ஆருத்ரா தரிசனம், நடராஜரை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. காலை தூக்கி ஆடுபவனே என்னை கை தூக்கி விடப்பா என்று சொல்லக்கூடிய ஆடல் அரசோனை வழிபடக்கூடிய நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்கழி 11 27/12/2023 டிசம்பர் 27ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. அன்றைய தினம் சிவனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. எல்லாத்துக்கும் நம்ம எல்லா இல்வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட்டு நம்ம இறைவனுடைய பாதார விந்தங்களை அடைவதற்கும் நம்ம வாழ்க்கையில் எட்டாத உயரத்திற்கு சென்று சிறப்பான வாழ்வை அடைவதற்கும் மற்றவர்கள் பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பான வாழ்வை அடைவதற்கும் ஈசன் நம்மளுக்கு துணை புரிவான் அப்படின்னு சொல்லலாம். அன்றைய தினம் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதும் ரொம்ப சிறப்பு. அதற்கப்புறம் வரக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்வு என்னென்னு கேட்டிங்கன்னா ஆஞ்சநேயர் ஜெயந்தி. இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி, சனி எந்த இடத்துல இருந்தாலும் பிரச்சனை கொடுக்குறாருன்னு அப்படின்னு சனியை வெல்லக்கூடியதற்கு ஒரே தெய்வம் நம்ம ஆஞ்சநேயர் வழிபாடு தான். அதே போல் மன அழுத்தத்திலிருந்து நம்மளை விடுபட வைக்கும். மனித முகமில்லா தெய்வமானது நம்மளை மன மகிழ்வை தரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தி வந்து நம்மளுக்கு மார்கழி 26, நம்மளுக்கு ஜனவரி 11/1/2024 வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. அன்றைய தினம் ஆஞ்சநேயரை வழிபடுவது, அவருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது, அவருக்கு வெண்ணெய் காப்பு செய்வது, அவருக்கு வந்து வண்ண மலர்கள் அணிவிப்பது, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அவரை எளிமையான முறையில் எப்படி வேணாலும் பண்ணலாம். வடமாலை சாற்றலாம், ராகு கேது தோஷம் போகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். எந்த அளவுக்கு வந்து ஆஞ்சநேயரை எளிமையாக வழிபடுறோமோ அந்த அளவுக்கு சிறப்பு. நெய் தீபம் ஏற்றலாம். சின்ன திருவடியே ஆஞ்சநேயர் தான். அன்றைய தினம் பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யும்போது நம்ம மன உறுதி கிடைக்கும். ராம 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 என்று நாம மந்திரங்கள் ஒலிக்கும் இடங்கள் எல்லாம் ஆஞ்சநேயர் வாசம் செய்வார் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து மன உறுதியும் திண்மையும் எந்த சிக்கட்டான சூழ்நிலையும் ஜெயித்து வரக்கூடிய தன்மையை கொடுத்துருவார். அதனால் அன்பர்கள் இந்த வழிபாடுகளெல்லாம் இயன்ற அளவு பின்பற்றுங்க. உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம். உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலக்ஷ்மி. மிக்க நன்றிகள். நற்பவி நற்செழி. வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன், வாழ்க நிறைவுடன்.